வணக்கம் நண்பா, தமிழ் தண்டர்ஸின் அன்பு வணக்கங்கள். பென்ஷன் திட்டத்தில் பணம் எடுக்க கட்டுப்பாடு, புதிய விதிமுறை முழு விவரம் உள்ளே. காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. மேலும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் தொடர்பான லேட்டஸ்ட் அப்டேட்டுகளை உடனடியாக அறிந்து கொள்ள நமது Tamil Thunderz சேனலை தொடர்ந்து பாருங்க. தேசிய பென்ஷன் திட்டத்தில் என்பிஎஸ்ஸில் இணைந்துள்ள மக்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்துள்ளது. வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் தேசிய பென்ஷன் திட்டத்தின் விதிமுறை மாற்றப்படுகிறது. பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் பிஎஃப்ஆர்டிஏ வெளியிட்டுள்ள உத்தரவின்படி இனி தேசிய பென்ஷன் திட்ட கணக்கில் இருந்து இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமான தொகையை எடுக்க முடியாது. இந்த தொகையில் பணியாளர் மற்றும் முதலாளி, அதாவது நிறுவனம் ஆகிய இருவரின் பணமும் அடங்கும். முதலீட்டு காலத்தில் மூன்று முறை மட்டுமே கணக்கில் இருந்து பகுதியளவு பணத்தை திரும்ப பெற முடியும். இருபத்தி ஐந்து சதவீத தொகையை மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு எப்போது வேண்டுமானாலும் தேசிய பென்ஷன் திட்ட கணக்கில் இருந்து எடுக்கலாம். இதற்கு நீங்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முதலீடு செய்திருக்க வேண்டும். குழந்தைகளின் கல்வி, திருமணம், வீடு வாங்குதல், மருத்துவ சிகிச்சை, ஸ்டார்ட் அப் நிறுவனம் தொடங்குதல் அல்லது ஏதேனும் அவசர செலவுக்காக தேசிய பென்ஷன் திட்ட கணக்கில் இருந்து இருபத்தி ஐந்து சதவீதம் வரை பணத்தை எடுக்கலாம். தேசிய பென்ஷன் திட்டத்தில் இருந்து பணத்தை எடுக்க மத்திய பதிவு செய்தல் முகமையின் பிரதிநிதியான அரசாங்க நோடல் அதிகாரி மூலம் கோரிக்கையை சமர்ப்பிக்கலாம். இதில் நீங்கள் எந்த காரணத்திற்காக பணத்தை எடுக்க விரும்புகிறீர்கள் மற்றும் பிற தகவல்களை கொடுக்க வேண்டும். கணக்கு வைத்திருப்பவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவரது குடும்ப உறுப்பினர் அல்லது நாமினி கோரிக்கை எழுப்பலாம். தேசிய பென்ஷன் திட்டம் என்பது இந்திய அரசின் திட்டமாகும். இது பென்ஷன் நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் செயல்படுகிறது. தேசிய பென்ஷன் திட்ட பங்குகள், அரசு பத்திரங்கள் மற்றும் கார்ப்பரேட் பத்திரங்கள் போன்ற பல்வேறு துறைகளில் பணத்தை முதலீடு செய்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாத சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இந்த காணொளியை பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் தமிழ் தண்டர்ஸின் நன்றிகள்.